அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இவங்களுடைய உண்மையான பெயர் அப்துல் ஷம்ஸ். இந்த பெயரின் அர்த்தம் ஒரு சூரியனின் வேலைக்காரன். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் உங்களுடைய பெயர் என்ன என்று கேக்குறாங்க. அதற்கு அபூஹுரைரா அப்துல் ஷம்ஸ் என்று சொல்றாங்க. உடனே நபிகளார் இனிமேல் அப்துல் ரஹ்மான் என்று இருக்கட்டும் என்று சொல்றாங்க. ஆனா நாளடைவுல இவங்களுடைய பெயர் அபூஹுரைரா என்று மாறிவிட்டது. இந்த பெயருக்கான காரணம் என்னன்னா, இந்த பெயரின் அர்த்தம் ஒரு பூனைக்குட்டியின் தந்தை. இந்த பெயர் இவங்களுக்கு ஒரு பூனைக்குட்டியால கிடைச்சது. இவங்க இளம் வயதுல இருந்தே ஒரு பூனைக்குட்டிய செல்லமாக வளர்த்து வந்தாங்க. அதனாலதான் இவங்களுக்கு பூனைக்குட்டியின் தந்தை என்ற பெயர் ஏற்பட்டது. ஹுரைரா என்றால் பூனைக்குட்டி, அபு என்றால் தந்தை. நாளடைவுல இந்த பெயர் இவங்களுக்கு புடிச்சு போனதால அபு ஹுரைரா என்றே அழைக்கப்பட்டாங்க. அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்துள்ளார்கள். 5000த்திற்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்துள்ளார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு 4 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இவங்க மதீனாவிற்கு வந்திருக்காங்க. 4 ஆண்டுகள் தான் நபிகளாருடன் இருந்திருக்காங்க. அப்படி இருந்தும் இவங்க அதிகமான ஹதீஸ்களை அறிவித்துள்ளார்கள். ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஹைபர் போருக்கு சற்று முன்பு தான் இவங்க இஸ்லாத்தை தழுவியுள்ளார்கள். அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே இருப்பாங்க. அவங்க எங்க சென்றாலும் கூடவே செல்வாங்க. பயணம் செய்தாலும் கூடவே செல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாங்க. மேலும் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தாய் மீதும் அளவு கடந்த பாசம் வச்சிருந்தாங்க. இவங்க தாய் முதல்ல இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, காஃபிராக இருந்தாங்க. அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க தாயிடம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும்படி எவ்வளவோ சொல்லுவாங்க. ஆனா அவங்க கேட்கவே மாட்டாங்க. இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் கோபத்துல அபூஹுரைரா அவர்களுடைய தாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரை கூறி அவச்சொல் சொல்லி திட்டிட்டாங்க. இத கேட்ட அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டு நபிகளாரிடம் சென்று அவங்கள சந்திக்கிறாங்க. சந்திச்சு நடந்ததையெல்லாம் சொல்றாங்க. என் தாய் எப்படியாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனா இது நடக்கவே இல்லை. எனவே என் தாய்க்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க என்று சொல்றாங்க. உடனே நபிகளார், யா அல்லாஹ், அபூஹுரைரா அவர்களின் தாயை நல்வழியில் செலுத்துவாயாக என்று துஆ செய்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பேசிய பின்பு அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பாரம் இறங்கி மனசு லேசானது.
திரும்ப வீட்டுக்கு செல்றாங்க. வீட்டுக்கு போனா வீட்டின் கதவு அடைத்திருந்தது. உள்ள தண்ணீர் சிதறும் சத்தம் மட்டும் கேக்குது. கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாய் குளித்து விட்டு வெளியே வந்து அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக கூறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்றாங்க. சென்று, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அல்லாஹ்விடம் துஆ செய்தபடி என் தாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று கூறுகிறார்கள். அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும்பாலும் வறுமையில் பசியோடு தான் இருந்திருக்காங்க. ஒரு நாள் அவங்களுக்கு அடக்க முடியாத பசி ஏற்படுது. சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்ல. எனவே ஒரு கல்லை எடுத்து வயிற்றில் கட்டி கொண்டு நபித்தோழர்கள் நடமாடுற இடத்துல ஒரு இடத்துல போய் நிக்கிறாங்க. நிக்கும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வராங்க. அவங்க கிட்ட போய் குர்ஆன் வசனம் ஒன்றை விளக்குமாறு கேக்குறாங்க அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படி கேட்டா அப்படியே வாங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் என்று கூறுவார்கள் என்று நினைத்து அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி கேக்குறாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்தபடி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூப்பிடல. அந்த வசனத்தை மட்டும் விளக்கிவிட்டு சென்று விட்டார்கள். பின்பு அந்த இடத்துக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வராங்க. அதே மாதிரி அவங்க கிட்டையும் பேச்சு கொடுக்கறாங்க. ஆனா அவங்களும் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிர்பார்த்தபடி கூப்பிடல. பின்பு அந்த இடத்துக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வராங்க. அவங்க கிட்டையும் இந்த மாதிரி பேச்சு கொடுக்கறாங்க அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனா நபிகளார் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் முகத்தை பார்த்ததுமே இவங்க பசியில இருக்காங்க என்று கண்டுபிடித்து விட்டார்கள். உடனே அவர்களை அழைத்து கொண்டு அவங்க வீட்டிற்கு செல்றாங்க நபிகளார். போனா வீட்டுல ஒரு பாத்திரத்துல பால் மட்டும் இருக்கு. பசியோட இருக்கிற அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பள்ளிவாசல்ல தங்கி இருக்கிற ஏழை மக்களை இங்கு அழைத்து வாருங்கள், அவங்க பசியோட இருப்பாங்க, அவங்க இத குடிக்கட்டும் என்று சொல்றாங்க. எனவே அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்று ஏழைகளை அழைத்து வர்றாங்க. அந்த ஏழைகள் முதல்ல வரிசையாக பாலை குடிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நபி அவர்கள் சிரித்து கொண்டே நாம ரெண்டு பேரும் மட்டும்தான் பாக்கி என்று சொல்றாங்க. பின்பு நபிகளார் முதல்ல அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாலை குடிக்கும்படி சொல்றாங்க. குடித்துவிட்டு அபூஹுரைரா அவர்கள் நபி அவர்களிடம் கொடுக்கிறாங்க. அதற்கு நபி அவர்கள் மீண்டும் அருந்துங்கள் என்று சொல்றாங்க. பின்பு குடித்துவிட்டு மறுபடியும் அபூஹுரைரா அவர்கள் நபி அவர்களிடம் நீற்றாங்க. மேலும் அருந்துங்கள் என்று சொல்லவும் கடைசியில என்னால இதுக்கு மேல அருந்த முடியாது, என் வயிறு நிரம்பி விட்டது என்று அபூஹுரைரா அவர்கள் சொல்லவும் நபிகளார் மீதமிருந்த அந்த பாலை வாங்கி அருந்தினார்கள். அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருபோதும் நபிகளார் சொல்வதை கேட்டு சோர்வடைந்தது கிடையாது. அதனாலேயே இவ்வளவு ஹதீஸ் அறிவிப்புகளை செய்துள்ளார்கள்.
அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோயுற்று படுக்கையில இருக்காங்க. அப்போது அழுது கொண்டே இருக்காங்க. உடனே அவங்க கிட்ட ஏன் அழுகுறீங்க என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் சொல்றாங்க, நான் இம்மையை நினைத்து அழுகல, மறுமையை பற்றி கவலை கொண்டு அழுகிறேன். நான் அறியாமல் செய்த பாவத்திற்கு அல்லாஹ் எனக்கு தண்டனை அளிப்பானோ, சொர்க்கம் நரகம் இவற்றில் எதில் என்னை அல்லாஹ் சேர்ப்பான் என்பதை நினைத்துதான் நான் அழுது கொண்டிருக்கிறேன் என்று சொல்றாங்க. இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூஹுரைரா அவர்களுக்கு எந்த பெயரை வைத்தார்கள்? இரண்டாவது கேள்வி, அபூஹுரைரா என்ற பெயரின் அர்த்தம் என்ன? மூன்றாவது கேள்வி, அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதை அதிகமாக அறிவித்ததில் சிறப்பு பெயர் பெற்றார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த நபி தோழர்கள் மற்றும் நபி தோழிகளுடைய வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.